கன்னியாகுமரியில் நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் பாஜக வேட்பாளர் நந்தினி ஆகியோரை ஆதரித்து பாஜகவிற்கு வாக்கு சேகரிப்பதற்காக ரோட் ஷோ நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தக்கலைக்கு வருகை தந்தார். அதற்காக அவர் திருவனந்தபுரத்தில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் நாகர்கோவில் ஆயுதப்படை மைதானத்தில் உள்ள ஹெலிகாப்டர் தளத்திற்கு வந்து இறங்கினார். அவர் சாலை மார்க்கமாக, அதாவது நாகர்கோவில், செட்டிக்குளம், ஆட்சியர் அலுவலக சாலை, பார்வதிபுரம், சுங்கான்கடை, வில்லுக்குறி வழியாக 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தக்கலைக்கு சென்றார். இதனையொட்டி அங்கு போலீசார் கட்டுப்பாட்டில் முழு சாலைகளும் கொண்டுவரப்பட்டன. நாகர்கோவிலில் செட்டிக்குளம் பகுதிகளில் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணிக்காக குவிக்கப்பட்டிருந்தனர். தக்கலை மேட்டுக்கடையில் இருந்து பழைய பேருந்து நிலையம் வரை 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு நடைபெறும் ரோட் ஷோ நிகழ்ச்சியில் பங்கேற்க சென்றார். நிகழ்ச்சி முடியும் வரை தக்கலை சுற்றுவட்டார பகுதியில் ட்ரோன் பறக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது.